R C B versus C S K மேட்ச்ல ஆர்சிபி டீம் இருபத்தி ஏழு ரன் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாம வெற்றிகரமா பிளே ஆஃப் குள்ளேயும் போயிட்டாங்க. டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன ஆர்சிபி டீம் அதிரடியா பேட்டிங் ஆனாங்க. நம்ம கிங் கோலி நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சாரு. கேப்டன் ஃபேப் டூப்ளிசிஸ் ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சாரு. பட்டிதர் நாற்பத்தி ஒரு ரன்னும் கேமரோன் கிரீன் முப்பத்தி எட்டு ரன்னும் அடிச்சாங்க. C S K team bowling and fielding ஒழுங்காவே பண்ணவே இல்லைங்க. நிறைய மிஸ்ஃபீல்டு பண்ணாங்க, நிறைய கேட்ச் டிராப் பண்ணாங்க. இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி பதினெட்டு ரன் அடிச்சிருந்தாங்க ஆர்சிபி டீம். இருநூத்தி பத்தொன்பது ரன்னை டார்கெட்டா வச்சு கலரான சிஎஸ்கே டீம்ல captain Ruturaj Gaikwad golden duck out ஆயிட்டாருங்க. அதிரடியா ஆடி ஆஃப் செஞ்சுரி போட்ட ரச்சின் ரவீந்திராவை தேவையே இல்லாம ரன் ஓடி ரன் அவுட் ஆகிட்டார் சிவம் துபே. சிறப்பா விளையாடின ஜடேஜாவும் நம்ம தல தோனியை பார்ட்னர்ஷிப் போட்டு எப்படியாவது பிளே ஆஃப் குள்ள போறதுக்கு ரன் அடிச்சலாம்னு பார்த்தாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் சுவாரஸ்யமா போன இந்த மேட்ச்ல நம்ம தல தோனி சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி இருபத்தஞ்சு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. லாஸ்ட் ரெண்டு பாலுக்கு பத்து ரன் தேவைப்படுறப்ப ஆர்சிபி டீம் சிறப்பா பவுலிங் பண்ணி மாபெரும் வெற்றி அடைஞ்சு பிளே ஆஃப் குள்ள போயிட்டாங்க. சிஎஸ்கே பேட்டிங்லயே நிறைய கன்ஃபியூஷனுங்க. தேவையில்லாம ரன் ஓட ட்ரை பண்ணி ரன் அவுட்லாம் ஆயிட்டு இருந்தாங்க. இது நாக் அவுட் மேட்ச்ன்றதுனால சிஎஸ்கே டீம் வெளியேறிட்டாங்க. ஆர்சிபி டீம் பாயிண்ட்ஸ் டேபிள்ல நாலாவது இடத்துக்கு போய் பிளே ஆஃப் குள்ளேயும் போயிட்டாங்க. ஆர்சிபி டீம் இந்த வருஷமாவது கப் அடிச்சு கனவை நிறைவேத்துமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.